காவேரிப்பட்டினத்தில்மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் 200 மாணவ மாணவியர் பங்கேற்பு. காவேரிப்பட்டினம், ஜூலை 14. உலக அமைதியை வேண்டி காவேரிப்பட்டினத்தில் தனியார் பள்ளியின் சார்பில் மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நேஷனல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் சுகுமார் தாங்கினார். விருந்தினராக தலைமை சிறப்பு சென்னை சர்க்கரை நோய் மருத்துவ மையத்தின் தலைமை மருத்துவர் ஜெய் கணேஷ் கலந்து கொண்டு கொடியசைத்து மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயம் திம்மாபுரம் பிரிவு சாலையில் தொடங்கி டேம் ரோடு வரை சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. 5 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் ஒரு பிரிவாகவும், 5 வயதுக்கு மேல் உள்ள குழந்தைகள் மற்றொரு பிரிவாகவும் கலந்து கொண்டனர். சுமார் 200 மாணவர்கள் இந்த ஓட்டப்பந்தய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் அரிமா சங்க நிர்வாகிகள் அசோக்குமார், பிரகாஷ் மற்றும் JCI சங்க நிர்வாகிகள் ராகேஷ், வடிவேலு, ரமேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Okay okay sir.
Inspector of Police, Kaveripattinam, sir, thank you. All the big round of applause. ஓடி வந்த பசங்களை செமையா கை தட்டுறாங்க. Parents இங்க நின்னு கை தட்டுங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.